வணக்கம், நான் மதினி பேசுகிறேன். இன்றைக்கி கடலுக்கு போனாங்க. கடலுக்கு போயிட்டு ரெண்டு வாலியா முரலும் ஒரு கட்டை முரலும் கிடச்சிருக்கு. இதைத்தான் இன்றைக்கி நம்ம நல்லா வெட்டி க்ளீன் பண்ணி சுத்தம் செஞ்சு எடுத்துக்கிட்டு செம்மையாக சமைச்சு சாப்பிட போகிறோம். இப்போ நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துக்கிருவோம் மீனை. இதுதான் வாலியா முரல். நம்மளுக்கு ரெண்டு கிடச்சிருக்கு பாருங்க. நம்மளுக்கு வந்து கலிங்க முரல் பார்த்திங்கன்னா உருளையாக இருக்கும், கட்டையாக உருளையாக இருக்கும், அப்படி தடி மாதிரியே இருக்கும். அது வந்து இதே நீளத்தில் தான் இருக்கும். இது வந்து வாலியா முரல் வந்து இப்படி சப்பட்டை மாடலில் இருக்கும். இந்த முரல் வந்து இப்படி கட்டை கட்டையன்னு இருக்கும். அதான் கட்டை முரல்னு சொல்லுவோம். இந்த முரல் வகையில் பார்த்தீங்கன்னா இந்த முரலில் ஒரு தனி அழகு இருக்கும். இந்த கருப்பு கருப்பாக புள்ளி புள்ளியாக இருக்குது பாருங்க, இது இந்த அழகு தாங்க இந்த முரலுக்கு ரொம்ப நல்லா அழகாக இருக்கும். இப்போ செவலை சுரண்டி எடுக்கிறதுக்கு நம்ம தண்ணியில் ஊற வச்சுருவோங்க. அப்போ தான் செவுள் வரும் நம்மளுக்கு சுரண்டுறதுக்கு ஈஸியாக. வாலியா முரலில் வந்து மேலே பச்சை ரங்கு அடிக்கும், கீழே பாருங்க ஊதா ரங்கு அடிக்கும். இதாங்க வாலியா முரல். இப்போ நம்ம
செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் இந்த வாலியா முரல் வந்து.
இப்போ நம்ம செவுள் வந்து பொடி செவுளாக இருக்கும். நம்ம நல்லா ஒரு கத்தியை வச்சு சுரண்டிக்கிருவோங்க. பாருங்கள், நம்ம கத்தியை வச்சு சுரண்டும் போது அந்த செவுளை பாருங்கள், பொடி செவுள். இங்கே பாருங்கள் எப்படின்னு இந்த செவுள் தாங்க இருக்கும் இந்த மீனில், முரல் மீனில். இந்த மாதிரி முரலை கத்தியை வச்சு வயிற்று பக்கம் இப்படி கிழிச்சிட்டு அது உள்ளே உள்ளதை இப்படி லேசாக மண்ணை தடவிட்டு நம்ம எடுத்தோம்னா அந்த கருப்பு வந்துருங்க. மீனையெல்லாம் நல்லா பொடி பொடி பீஸாக வெட்டி எடுத்துக்கிட்டோம். இப்போ நல்லா உப்புக்களை போட்டு உரசுவோங்க. அப்போ தான் அதில் உள்ள மாங்கு அந்த மீனோட வெடுக்குத்தன்மை போகும். அதனால தான் நாங்கள் கல் உப்பு போட்டு உரசி எடுத்துக்கிடுவோம்.
நம்ம கல் உப்பை வந்து நம்ம ஈயச்சட்டியில் போட்டு உரசுறதோட மண் சட்டியில் கல் உப்பை போட்டு மீனை உரசுனா இதோட வெடுக்குத்தன்மை நல்லா போயிருங்க. ஆனால் நம்ம வைக்கையில் நம்ம மீன் வாசம் மட்டும்தான் இருக்குமோ ஒழிச்சு வெடுக்குத்தன்மை இருக்காது. நிறையா பேர்த்துக்கு வந்து மீனை வெட்டி உப்புக்கல் போட்டு உரச தெரியாமல் இருக்கிறீங்க. இந்த மாதிரி உரசி கழுவி எடுத்துக்கோங்க. வாலியா முரல் வந்து வாலியா முரலில் இப்படி இருக்கும். இது தாங்க செனை, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம மீன் குழம்புக்கு தேவையான பொருள் என்னென்னு சொல்லிடுறேன். இப்போ மிளகா வெட்டி போட்டுட்டோம். அடுத்தது தக்காளி சேர்த்துக்கிருவோம். இப்போ மஞ்சப்பொடி சேர்த்துக்கிருவோம். நம்ம கரைச்சி எடுத்து வச்சுருக்க புளி தண்ணியை சேர்த்துக்கிருவோம். அடுத்தது நம்ம அரைச்ச தேங்காவை சேர்த்துக்கிருவோம். தேங்காவில் வந்து நம்ம பூண்டு, சின்ன வெங்காயம் சேர்த்துருக்குறேன். இப்போ நம்ம குழம்புக்கு தேவையான மசாலா பொடி, குழம்பு மசாலா பொடி, இப்போ குழம்புக்கு தேவையான அளவு உப்பு கல் சேர்த்துக்கிருவோம். இப்போ தேவையான அளவு நம்ம தண்ணி சேர்த்துக்கிருவோம் மீன் குழம்புக்கு. இப்போ அப்படியே தூக்கி அடுப்பில் வச்சிருவோம். வச்சு தட்டை போட்டு மூடிடுவோம். மூடிட்டு குழம்பு கொதிக்கவும் நம்ம மீன் வெட்டி க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற மீனை சேர்த்துருவோங்க. இப்போ பாருங்கள், மீன் குழம்பு நல்லா கம கமன்ட்டு வாசத்தோடு வந்துருச்சு. இப்போ நம்ம மீனை சேர்த்துருவோங்க. பாருங்கள், நல்லா மீன் குழம்பு கொதிச்சு வந்துருச்சு. நம்ம இப்போ மீன் பீஸுகளை குழம்புல சேர்த்துருவோம். அப்படியே மீன் வெந்து நல்லா குழம்பு நல்லா மீனோட சாறுலாம் குழம்புல நல்லா இறங்கி உரப்பு காரம் சாரம்லாம் நல்லா பிடிக்கட்டுங்க. மீனில் நல்லா வத்தி வந்ததுக்கப்புறம் நம்ம தாளிச்சுக்கிருவோம். இப்போ மூட வேண்டாம், அப்படியே விட்டுருவோம். குழம்பு நல்லா கொதிச்சு வத்தி வந்துருச்சு. இப்போ நம்ம தாளிச்சம் பண்ணிக்கிருவோம். இப்போ வெங்காயம் வெட்டி போட்டுக்கிட்டாச்சு. இப்போ வெந்தயம் சேர்த்துக்கிருவோம். மீன் குழம்புக்கு வெந்தயம் போடுங்க, நல்லா வாசமாக இருக்கும்.
பாருங்க, நம்ம தாளிக்கும் போது நல்ல ஒரு வாசம் கிடைக்கும். எடுத்துக்க முடியாதா? இப்போ முரல் மீன் குழம்பு வச்சுட்டோம். நானும் என் தம்பியும் தான் இருந்து சாப்பிட்றோம். பேர் நல்லா செம்மையா இன்னைக்கு மதிய சாப்பாடுங்க. வாலியா முரல் குழம்பு வச்சு சாப்பிட்றோம். சாப்பிட்டுட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். உண்மையிலே டேஸ்ட்டாக இருக்குதுங்க, ருசியாக இருக்குது குழம்புக்கும் மீனுக்கும். உண்மையிலே மீனும் குழம்பும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குதுங்க. நீங்களும் இப்படி வாலியா முரல் கிடச்சா இப்படி சமைச்சு செம்மையாக சாப்பிடுங்க.
நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. வாழையா மீன் குழம்பு, வாழையா முரல் குழம்பு சூப்பராக இருக்குது. லைட்டாக புளிப்பு வச்சுருக்கு, நல்லா சூப்பராக இருக்குது குழம்பு, டேஸ்ட்டாக இருக்குது.
நல்லா குழம்பு காரச்சாரம் உப்புலாம் இறங்கிங்க. நல்லா மீனில் வந்து அந்த ருசி அந்த மசாலா போய் சேர்ந்த உடனே அந்த மீன் அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குது, ருசியாகவும் இருக்குது. இதே மாதிரி வாளியா முரல் கிடச்சா நீங்களும் வாங்கி வீட்டில் சமைச்சு குடும்பத்தோட சந்தோஷமாக சாப்பிடுங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்குதுங்க. நான் ரெண்டு துண்டு பீஸ் எடுத்தேன். ஒரு துண்டு பீஸு சாப்பிட்டுட்டேன். ஒரு துண்டு பீஸ் இருக்குது. அடுத்தது இன்னமும் எடுத்து சாப்பிடுவோம். ஏன்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு ருசியாக இருக்குதுங்க. நீங்களும் இதே மாதிரி சமைச்சு செம்மையாக சாப்பிடுங்க குடும்பத்தோட. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்களுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லாத்துக்கும் மனமார்ந்த நன்றிகள்.